வணக்கம் நண்பர்களே. ஒருவருடைய ஜாதகப்படி லக்னாதிபதி என்பவர் பலமாக இருக்க வேண்டும். பலமாக இருக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்க வேண்டும். லக்னாதிபதி 1, 4, 7, 10 போன்ற கேந்திர ஸ்தானங்களில் வந்து இருக்க வேண்டும். அல்லது லக்னத்திற்கு 1, 5, 9 போன்ற திரிகோண ஸ்தானங்களில் வந்து இருக்க வேண்டும். அல்லது லக்னத்திற்கு 2, 11ஆம் இடங்களில் வந்து இந்த லக்னாதிபதி இருக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து லக்னாதிபதி கேந்திரங்கள்லேயோ அல்லது திரிகோணங்கள்லேயோ அல்லது லக்னத்துக்கு 2, 11ஆம் இடங்கள்லையோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி பலம் பெற்று ஜாதகர் வாழ்க்கையில் நல்ல யோகங்களை அணிவிக்கக்கூடிய, பாக்கியங்களை அணிவிக்கக்கூடிய அமைப்பை வந்து ஜாதகர் பெறுவார். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்பு வந்து ஜாதகருக்கு வந்து முழுவதுமாகவே வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் லக்னத்தையும் வந்து குரு, சுக்கிரன் அல்லது தனித்த புதன் அல்லது வளர்பிறை சந்திரன் போன்ற சுப கிரகங்கள் பார்த்தாலும் லக்னம் வலுப்பெற்று ஜாதகர் வந்து சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மிக்க மனிதராக, புகழ் பெற்ற மனிதராக, நல்ல பண வசதி உடைய மனிதராக, ஒரு நல்ல பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த மனிதனாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். இந்த லக்னாதிபதி வந்து இயற்கை பாவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சனி, செவ்வாய், ராகு போன்ற பாவக்கிரகங்களுடன் இணைந்து பலம் இழக்காமல் இருக்க வேண்டும். சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டு பலம் பெற்று இருக்க வேண்டும். லக்னாதிபதியும் லக்னமும் அதே போல் பலம் பெற்று இருக்க வேண்டும். லக்னத்தில் வந்து இயற்கை சுபக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ அல்லது வளர்பிறை சந்திரனோ இருந்தாலும் லக்னம் பலம் பெறும். லக்னத்தில் வந்து இயற்கை பாவக்கிரகங்கள் இல்லாமல் இயற்கை சுபக்கிரகங்கள் அமர்ந்து அல்லது பார்த்து பலமாக இருந்தால் ஜாதகருக்கு வந்து ஜாதகத்தில் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து முழுமையாக ஜாதகருக்கு வந்து கிடைக்கும். ஜாதகருக்கு வந்து மனித வாழ்க்கைக்கு தேவையான நல்ல படிப்பு, நல்ல கல்வி, நல்ல மனைவி மக்கள், நல்ல சொத்து சேர்க்கை, நல்ல வண்டி வாகனம் போன்ற அமைப்பு அனைத்துமே வந்து ஜாதகருக்கு முழுமையாக கிடைத்து ஜாதகர் வந்து சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். நன்றி, வணக்கம்.